னே போற்றி ஓம் அளகரிய போற்றி ஓம் அருகு பிரியனே போற்றி ஓம் அருணன் சோதரனே போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனே போற்றி ஓம் அக்கினி அதிதேவதையே போற்றி ஓம் ஆண் கிரகமே போற்றி ஓம் ஆதிவாரநாதனே போற்றி ஓம் ஆய்வின் இலக்கே போற்றி ஓம் ஆறாண்டு ஆள்பவனே போற்றி ஓம் ஆன்மாவே போற்றி ஓம் கிருதய பிரியனே போற்றி ஓம் இருள் நீக்கியே போற்றி ஓம் இயக்க சக்தியே போற்றி ஓம் ஈசன் வலக்கண்ணே போற்றி ஓம் உக்கிரனே போற்றி ஓம் புஷாநாதனே போற்றி ஓம் உபமை பொருளே போற்றி ஓம் உயிர்களின் வாழ்வே போற்றி ஓம் உத்திரநாதனே போற்றி ஓம் உத்திரட்டாதிபதியே போற்றி ஓம் என்பானவனே போற்றி ஓம் எருக்கு சமித்தனே போற்றி ஓம் எழுவறி தேரனே போற்றி ஓம் எண்ணெழுத்து மந்திரனே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி ஓம் பிளம்பே போற்றி ஓம் தேரனே போற்றி ஓம் ஓய்விலானே போற்றி ஓம் துதித்தவனே போற்றி ஓம் கதிரவனே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி ஓம் களங்கமிலானே போற்றி ஓம் கமலம் விரிப்பவனே போற்றி ஓம் கர்ணன் தந்தையே போற்றி ஓம் கணலே போற்றி ஓம் கண்ணின் காவலே போற்றி ஓம் கந்த பரசிச் சேவガネ போற்றி ஓம் கண்டியூரில் அருள் பவனே போற்றி ஓம் காஷ்யபர் மைந்தனே போற்றி ஓம் गायत्री தேவனே போற்றி ஓம் ಕಾರ್புச்சுவையலே போற்றி ஓம் காலக்கணக்கே போற்றி ஓம் கைபவனே போற்றி மாலை ஓம் கனிவோனே போற்றி ஓம் கிழக்கு நோக்கனே போற்றி ஓம் கிருத்திகை அதிபதியே போற்றி ஓம் கிரகநாயகனே போற்றி ஓம் கிருபாகரனே போற்றி ஓம் குந்தி கருளியவனே போற்றி ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி ஓம் கோதுமை பிரியனே போற்றி ஓம் கோனார்க்கில் அருள்பவனே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞாலக்காவலே காவலே போற்றி ஓம் சனீஸ்வரன் தந்தையே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் சாட்சி தேவனே போற்றி ஓம் சமரிலானே போற்றி ஓம் சிங்கக் கொடியனே போற்றி धिपदी ओं सिरञ्जीव ओं सिदम्बरतालयमुळाने ओं सुयम् प्रकाशने ॐ सूर्यनमस्कारप्रियने ओं सूर्यनाोयल् देवने ओं सेमेणेटि ஓம் செம்மலர் பிரியனே போற்றி ஓம் குடையனே போற்றி ஓம் செந்தாமரை ஏந்தியவனே போற்றி ஓம் சூலாயுதனே போற்றி ஓம் சோழர் மூதாதயனே போற்றி ஓம் சௌரமத தலைவனே போற்றி ஓம் தனி கோவிலுளானே போற்றி ஓம் தாமிர உலோகனே போற்றி ஓம் தூயவனே போற்றி ஓம் திருமேச்சூரில் அருள்பவனே போற்றி ஓம் நடுவிருப்போனே போற்றி ஓம் நன்னிலத்து அருள்பவனே போற்றி ஓம் நலமே அழிப்பவனே போற்றி ஓம் நலாயினிக்கு அருளியவனே போற்றி ஓம் நல்லுலகத் தந்தையே போற்றி ஓம் படுபவனே போற்றி ஓம் நீதி தேவனே போற்றி ஓம் நோய் தீர்ப்பவனே போற்றி ஓம் பகற்காரகனே போற்றி ஓம் பனையபுரத்து அருள்பவனே போற்றி ஓம் பரஞ்சோதியே போற்றி ஓம் பருட்சித்துக்கு அருளியவனே போற்றி ஓம் தேவனே போற்றி ஓம் பிரபாகரனே போற்றி ஓம் புகழ் வாய்ந்தவனே போற்றி ஓம் புத்தி அழிப்பவனே போற்றி ஓம் மலநாசகனே போற்றி ஓம் மதி ஒளிரச் செய்பவனே போற்றி ஓம் மயில் வாகனனே போற்றி ஓம் மயூரகவிக்கு அருளியவனே போற்றி ஓம் முதல் கிரகமே போற்றி ஓம் கோலனே போற்றி ஓம் முழுமுதற் பொருளே போற்றி ஓம் மும்மூர்த்தி அம்சமே போற்றி ஓம் ரவி குலத் தலைவனே போற்றி ஓம் ருத்ரன் பிரயத்தியதி தேவதையே போற்றி ஓம் விடியச் செய்பவனே போற்றி ஓம் வலிவலத்து அருபவனே போற்றி ஓம் க்ரீம் பீஜமந்திரனே போற்றி ஓம் சூரியநாராயணனே போற்றி போற்றி